Low spices high protein pachapayarudhall. ஒரு கப்பு பச்சைப்பயிரை நல்லா அலம்பிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரத்துக்கு அது இந்த மாதிரி முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்த பச்சைப்பயிரை ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் தேவையான அளவு மஞ்சள் பொடி, ஒரு வெங்காயம், 4 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இதிலையே தேவையான அளவு தண்ணி, அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் விட்டு வேக வைக்கணும். நீங்கள் இது வேக வைக்கும் போதே பூண்டு வேணால் போட்டுக்கோங்க, நான் போடலை. ஏன்னா பச்சை பயிரில் ஒரு ஸ்மெல் இருக்கும், பூண்டில் ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த ரெண்டு ஸ்மெல்லும் சேரும்போது எங்களுக்கு அது பிடிக்கல. ஸோ நான் அதில் போடலை. நீங்கள் உங்களுக்கு பூண்டு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு இது 2 விசில் விடுங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இது மலர்ந்து வெந்தும் வேகாத மாதிரி இருக்கணும், அதுதான் இதுக்கு நல்லா இருக்கும். இங்கே நான் காட்டியிருக்கிற மாதிரி அது மலர்ந்து இருக்கணுமே ஒழிய குழையக்கூடாது. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய், நெய் ரெண்டும் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், அதுலேயே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி. மிளகாய் பொடி அப்படிங்கிறது நீங்கள் ஏதாவது குழம்பு மிளகாய் தூளோ இல்லைனா சாம்பார் பொடியோ எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன்.
என்னோடய ஸ்டைலில் நீங்கள் சாம்பார் பொடி பண்ணும்போது அதை நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கறி பண்ணுறதுக்கும் அதே மாதிரி வத்த குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சாம்பார் பொடி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாக அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.
அந்த பொடி எல்லாத்தையும் போட்டு அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சப்புறம் அதில் நீங்கள் வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரை கொட்டி நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டுருங்க. இது ஒரு கொதி வந்தப்புறம் இதை ஒரு மசிக்கிற கரண்டியோ இல்லைனா ஒரு மத்தையோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு இதை தேவையான அளவு தண்ணியை விட்டு மூடி வைங்க. மூடி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா என்னோட ஸ்டைலில் டேஸ்டியான pachapayarudhall ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த தால் வந்து சாதத்துக்கு, அதே மாதிரி சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்களும் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.